liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு Aloor Shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தில் kallakurichi யில் இந்த kallasarayam விஷயம் வந்து பெரிய பூதாகரமாக வெடிச்சிருக்கு. முதல்வர் அவர்கள் வந்து ரிசைன் பண்ணணும்னு சொல்லி கூட சமூக வலைதளங்களில் அதிக அளவில் ட்ரெண்ட் ஆகிறது நம்ம பார்க்குறோம். edappadi palanisamy அவர்கள் சொல்கிறாரு, கள்ளச்சாராயத்துக்கு வேறு ஏதாவது பேர் வச்சு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் அதையாவது நீங்கள் ஒழிங்க, ஒழித்து கட்டுங்கன்னு சொல்லி அவர் ஒரு குரல் எழுப்புறாரு. kallasarayam விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல இது kallasarayam என்பதையும் தாண்டி இது விஷச்சாராயம். ஏன்னா மெத்தனால் கலந்து விஷத்தை தான் கொடுத்துருக்காங்க. அந்த விஷத்தை குடித்ததனால்தான் இவ்வளவு பெரிய ஒரு பேரிழப்பு. இன்னைக்கு வந்து எண்ணிக்கை நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. உயிரிழப்புகளுடைய எண்ணிக்கை நொடிக்கு நொடி அதிகரிக்கிறத பார்த்தா இது எங்கே போய் நிற்கும்னு தெரியல.
2 பெண்கள் உட்பட.
ஆமாம், இப்போ தான் கடந்த ஆண்டு மரக்காணத்தில் ஒரு மிகப்பெரிய துயரம் இது போன்ற ஒரு விஷச்சாராயத்தை குடித்ததனால் நடந்துச்சு. அதுக்கு பிறகு tamilnadu முழுவதும் ஒரு தீவிர வேட்டை நடத்தினாங்க காவல்துறை. அங்கே வந்து கள்ளச்சாராய ஊரலை அழிச்சிட்டோம், இங்கே ஒழிச்சிட்டோம், அங்கே ஒழிச்சிட்டோம்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. முதல்ல இது போன்ற சம்பவங்கள் ஏற்பட்ட உடனே ஒரு வாரத்துக்கு அப்படிப்பட்ட நடவடிக்கை எடுப்பதே முதல்ல வந்து ஒரு சரியான நிர்வாக அமைப்பு முறை கிடையாது. எப்போதும் காவல்துறையினுடைய கண்காணிப்பு இருக்கணும், எப்போதும் குற்றச்செயல் நடந்தாலும் தடுக்கணும். ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துட்டால் உடனே அதில் கவனம் கொடுக்கறது, அப்புறம் ஒரு வாரம் கழித்து மறந்துட்டு வேற ஒரு விஷயத்துக்குள்ளே போயிடுறதுங்கிறதே முதல்ல அடிப்படையில் ஒரு நிர்வாகத்தில் உள்ள பெரிய சிக்கல். அது அப்படி இருக்கக்கூடாது. அவங்க அப்படி இருந்ததனுடைய வெளிப்பாடை தான் நம்ம பார்க்கணும். நம்ம அப்போ மரக்காணத்தில் நடந்த பிறகு அதிலிருந்து ஒரு பாடம் கற்றுக்கொண்டு அதற்கு பிறகு ஒரு உயிரிழப்பு கூட இப்படி நடக்கக்கூடாது, ஒரு குற்றச்செயல் கூட நடக்கக்கூடாதுன்னு காவல்துறை நினைத்திருந்தால் இது நடந்திருக்காது. எங்கேயோ மலையில் காட்டில் காய்ச்சல்ல அப்படி தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரியான கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் இதெல்லாம் எங்கே காய்ச்சுவாங்கன்னா காட்டில் உட்காந்து காய்ச்சுவாங்க, காவல்துறைக்கு கண்ணுக்கு படாத இடத்துல இருந்து பண்ணுவாங்க இந்த மாதிரி குற்றச்செயல்களைன்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இன்னைக்கு என்ன, kallakurichi யில் நீதிமன்றத்துக்கு அருகிலேயே, காவல் நிலையத்துக்கு அருகிலேயே இவ்வளவு நூற்றுக்கணக்கான பேர் போயிட்டு வந்து குடிச்சிட்டு வரக்கூடிய அளவுக்கு ஒரு நிலைமை இருக்குதுன்னா இது எங்கே போய் சொல்கிறது? இது எவ்வளவு பெரிய சட்டம் ஒழுங்குக்கே சவால் விடக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. காவல்துறை இப்போ என்ன பண்ணிட்டு இருந்தது? மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணிட்டு இருந்தது? இந்த ஆட்சிக்கு எவ்வளவு பெரிய இழுக்கையும் அவப்பெயரும் ஏற்படுத்துகிற ஒரு முயற்சி இது. ஆட்சிக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய அளவுக்கு காவல்துறைக்குள்ள அப்படி என்ன நடக்குதுங்கிறதா இன்னைக்கு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அப்போ இது வந்து சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. இதை வந்து தட்டி விட்டுட்டு போக முடியாது.
இன்னைக்கு வந்து முன் எப்போதும் இல்லாத வகையில் பழைய பழைய ஆட்சி காலத்துலலாம் இது மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனால் எந்த ஒரு காவல்துறை அதிகாரிக்கு மேலேயும் குறைந்தபட்சம் ஒரு சஸ்பெண்ட் கூட செஞ்சது கிடையாது. இந்த ஆட்சி காலத்தில் இன்னைக்கு உடனே மாவட்ட ஆட்சியர் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து பணி இடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு அடுத்த கட்ட முன்னேற்றம் தான். ஆனால் இது நடவடிக்கை அல்ல. பணியிடை நீக்கம் என்பது தண்டனை கிடையாது. இங்கே செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை இன்னொரு இடத்துல போய் செய்ய போகிறாங்க. அதுதான் வந்து பணியிட மாற்றம், பணியிடை நீக்கம்லாம் ஒரு தண்டனையே கிடையாது. நீங்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் வந்து அப்பாவிகளை வந்து சுட்டு கொன்ற அந்த குற்றவாளிகள், காவல்துறையில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு ஆடுகள், இதுவரைக்கும் அவர்கள் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. சட்டமன்றத்தில் நாங்கள்லாம் வந்து தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருக்கிறோம். கடந்த ஆட்சி காலத்தில் இப்படி குற்றமிழைத்த காவலர்களை காப்பாற்றணும்னு என்ன தேவை இருக்கு நமக்கு? நம்ம நன்றாக பணியாற்றியவர்களுக்கு குடியரசு தினத்திலையும் சுதந்திர தினத்திலையும் முதலமைச்சர் கையால் அவார்டு கொடுத்து கௌரவிக்கிறோம். காவல்துறையை ஒட்டுமொத்தமாக வந்து நம்ம வந்து குறை சொல்லலை. நன்றாக பணியாற்றக்கூடியவர்களை எப்படி கௌரவிக்கிறோமோ, எப்படி கண்ணியப்படுத்துகிறோமோ, அவங்களை எப்படி ஊக்கப்படுத்துகிறோமோ, அதே மாதிரி குற்றம் செய்யக்கூடிய காவலர்களை தண்டிக்கணும்ல. அப்பதானே ஒரு சிஸ்டம் வந்து பேலன்ஸா இருக்கும். ஆனா அந்த சிஸ்டத்தை வந்து நாம வந்து தண்டிக்கலைன்னா என்ன ஆகும்? நமக்கு எந்த தண்டனையும் கிடையாது. காவல்துறை என்ன தவறு வேணாலும் பண்ணலாம், காவல்துறை எப்படி வேணாலும் செயல்படலாம், யார் நம்மளை கேட்பா, நமக்கு எந்த ஒரு நடவடிக்கை நம்ம மேல பாயாது, எந்த ஆட்சி வந்தாலும் நம்ம காப்பாற்றப்படுவோம் என்கிற மனநிலை காவல்துறைக்குள்ள வந்தா யாருக்கு ஆபத்து? இது எவ்வளவு பெரிய இழுக்கு. அப்போ நீங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் அப்பட்டமாக சட்டத்தை மீறியவர்கள், அப்பட்டமாக ஒரு மிகப்பெரிய வன்முறையை செய்த காவல்துறையின் மேல எந்த நடவடிக்கை எடுக்கப்படல. ஆணையத்தினுடைய ரிப்போர்ட் இருக்கு. இதெல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய கொந்தளிப்பு. அதே மாதிரி தான் நீங்க மரக்காண விஷயத்துல அத்துமீறல் செய்த காவல்துறை யாரும் தண்டிக்கப்படலையே, அதனுடைய விளைவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். இப்பவும் பணியிடை நீக்கம், பணியிடை மாற்றம்லாம் தண்டனை கிடையாது. நீங்க கைது செய்யுங்க. இன்னைக்கு சட்டமன்றத்திலிருந்து வெளியே வந்து எங்க சட்டமன்ற கட்சி தலைவர் அண்ணன் சிந்தனை செல்வன் பிரஸை நாங்கள் பார்க்கும்போது அதுதான் சொல்லியிருக்கோம் பத்திரிகையாளர்கள்ட்ட.
இல்லை, எதிர்கட்சிகள் அதானே முன்வைக்கிறாங்க. வழக்கம் போல் பணியிடை நீக்கத்தோடு இல்லாமல் முதல்வர் அவர்கள் வந்து தார்மீக பொறுப்பெடுத்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு.
பணியிடை நீக்கம் கூட கடந்த ஆட்சி காலத்தில் செய்யலை. அதுதான் நான் முதல்ல சொன்னேன். பணியிடை நீக்கம் என்பதை இன்னைக்கு தான் நம்ம பார்க்குறோம். இப்படி ஒரு கலெக்டரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, போலீஸை சஸ்பெண்ட் பண்ணுறதுங்கிறதா முதல் முறையாக இப்போ தான் பார்க்குறோம். அந்த அளவுக்கு இந்த அரசு வந்திருக்கு. ஆனால் இது போதுமானதல்லன்னு தான் நம்மளும் சொல்கிறோம். அப்போ முதலமைச்சர் ராஜினாமா பண்ணணுமானா இதுக்கு முன்னாடி நடந்த சாராய சாவுகள் எல்லாம் முதலமைச்சர்கள் ராஜினாமா பண்ணிட்டாங்களா? எடப்பாடி ராஜினாமா பண்ணாரா? தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு வந்து பொறுப்பு இல்லாமல் பதில் சொன்னாரா? அப்படி நம்ம முதலமைச்சர் எதுவும் பொறுப்பு இல்லாமல் பதில் சொல்லியிருக்காரா? சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு கொடுத்துருக்கோம், நாளைக்கே எடுக்க போகிறாங்க. எடுத்து முதலமைச்சர் பதில் சொல்ல போறார். உடனே ரெஸ்பான்ஸ் பண்றாரு. உடனே 2 அமைச்சர்களை நேற்றே அனுப்பி வச்சுட்டார். இன்னைக்கு உதயநிதி போயிருக்காரு. ஏற்கனவே மரக்காணத்துக்கு முதலமைச்சர் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து நான் டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், அங்கே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படி சொல்லலை. அவரு ரெஸ்பான்சிபிளாக அதுக்கு பொறுப்பெடுத்து பதில் சொல்றாரு. இது நடந்திருக்க கூடாது அப்படின்னு முதலமைச்சரே சொல்றாரு. இது நடந்திருக்கவே கூடாது, ஆனால் நடந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு. முதலமைச்சருடைய அந்த விஷயங்கள்ல எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஆனா ராஜினாமா பண்ணணும்னு சொன்னா நீங்க முதல்ல ஒரு வருஷமா மணிப்பூர் பத்தி எரியுது, bjp வந்து நம்ம முதலமைச்சர் ராஜினாமா பண்ணுங்கிறாங்க. முதல்ல மோடிட்ட போய் சொல்லுங்க, எத்தனை வந்து ரயில் விபத்துகள் நடந்துகிட்டு இருக்குது, நூற்றுக்கணக்கான உயிர் ஒடிசால போச்சு, இப்ப போச்சு, உங்க ரயில்வே அமைச்சரை ராஜினாமா பண்ண சொல்லுங்க. ஏதாவது ஒரு முன்னுதாரணம் இருக்கா பாஜகலையோ அதிமுகலையோ? அப்படி வந்து அலட்சியமாக முதலமைச்சர் நடந்துகிட்டு நான் மீண்டும் இப்படித்தான் செய்வேன் அவர் சொல்லலை. இது நடந்திருக்கவே கூடாது, ஆட்சியில் நடந்துட்டேன்னு அவர் வந்து வேதனைப்படுறார், அதை வந்து பொறுப்பெடுத்துக்கிறார். அந்த அளவுக்கு வந்து உடனடியாக அதுக்கு என்ன செய்யணுமோ செய்யறாரு. நம்ம அந்த நடவடிக்கையில வந்து நாம கூட நிக்கிறோம், இன்னும் துரிதப்படுத்துங்கிறோம். செக்ரட்டரியேட்ல மீட்டிங் போட்டு காவல்துறை அதிகாரிகளுக்கும் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் இந்த போதை மருந்தை வந்து சப்ளை ஆகுது, இதெல்லாம் வந்து தடுக்கப்படணும், முளையிலேயே கிள்ளி எறியணும், அதற்கான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை அதிகரிங்க, இளைஞர்களை வந்து அது மாதிரியான தவறான வழிக்கு போய்விடாத அளவுக்கு விளையாட்டுத்துறையை மேம்படுத்துங்கன்னு சொல்லி விளையாட்டுத்துறையில இன்னைக்கு இந்த அரசு எவ்வளவு பெரிய சாதனைகளை நிகழ்த்திக்கிட்டு இருக்கும் பார்க்குறோம். அதெல்லாம் எதனுடைய வெளிப்பாடு? அப்போ நேர்மறையான செயல்பாட்டை இந்த அரசு ஒரு பக்கம் ஊக்கப்படுத்துது, இன்னொரு பக்கம் காவல்துறை அதிகாரிகளுக்கு தொடர்ந்து முதலமைச்சர் ஆணைகளை கொடுத்துட்டு தான் இருக்காரு. இது காவல்துறையினுடைய ஒரு மிகப்பெரிய தோல்வி இது. ஏன்னா போலீஸுக்கு தெரியாம இது நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. நீங்க வந்து பழைய காலம்லாம் கிடையாது. பழைய காலத்துல வந்து எங்கேயும் சிசிடிவி இருக்காது, யார் எங்க போறாங்கிற நடமாட்டத்தை கண்டறிய முடியாது. இன்னைக்கு தெருவுக்கு தெரு சிசிடிவி இருக்கு. ஒரு ரெண்டு பேர் சம்பந்தம் இல்லாம ஏதாவது கூடி பேசினாலே ஏன் கூடி பேசுறேன்னு காவல்துறை வந்து மிரட்டுது, அதட்டுது. உடனே அங்கிருந்து அவங்கள கலைஞ்சு போக சொல்லுது. சும்மா போய் நீங்க இப்போ நைட்லாம் ரெண்டு பேர் சுத்திட்டு இருக்க முடியுமா? ஒரு வண்டி வந்து அனாமத்தை கடந்துச்சுன்னா இந்த டூ வீலர் ஏன் இங்க நிக்குது, இந்த கார் ஏன் இங்க நிக்குதுன்னு உடனே ட்ரேஸ் பண்றாங்க, ட்ராக் பண்றாங்க, என்னன்னு பாக்குறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு தொழில்நுட்பம் வந்திருக்கிற காலத்துல நீதிமன்றத்துக்கும் காவல்துறைக்கும் பக்கத்துல கூட்டம் கூட்டமா வந்து சாராயம் குடிச்சிட்டு போறாங்க. அங்க வந்து சாராயம் விற்கிறாங்க, பாக்கெட்ல போட்டு விற்கிறாங்க, அதுவும் விஷச்சாராயத்தை விற்கிறாங்கன்னா காவல்துறையினுடைய கவனம் இல்லாமல் இது நடந்திருக்குமா? நடக்குமா? இது என்ன நடந்திருக்கு? ரொம்ப மலிவான விலையில கிடைக்கிறது, அதை நோக்கி போறாங்க. அந்த விஷச்சாராயம் காய்ச்சறவங்களுக்குள்ளேயே போட்டி, அதுலேயே யார் மலிவான விலையில கொடுக்குறாங்களோ, யார் கொடுக்குற சரக்கு உடனே போதை தருதோ அதை நோக்கி போறாங்க. அப்போ ஒரு பெருங்கூட்டம் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. யாரோ ஒருத்தர் செய்யல, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய போட்டியில யார் மலிவா கொடுக்குறாங்களோ, யார் கொடுக்கக்கூடியது அதிக போதையை தருதோ அந்த இடத்தை நோக்கி மக்கள் போறாங்க. அப்ப இது வந்து ஒரு பெரிய நெட்வொர்க்கா தானே இருக்கு. இந்த நெட்வொர்க் காவல்துறைக்கு தெரியாம இருந்திருக்குமா? எப்படி இது? அப்புறம் ஒரு உயிரிழப்பு நடந்த பிறகு மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன சொல்றாரு? பிரஸ் மீட் நடத்தி, இது ஏதோ வயிற்று வலியில செத்து போயிட்டாங்க, அப்படி செத்து போயிட்டாங்க. எவ்வளவு பொறுப்பற்ற பதில். முதல்ல குற்ற செயல் நடக்காம தடுக்க வேண்டிய பொறுப்புல நீங்க இருக்கீங்க, தடுக்கல, நடந்துருச்சு. நடந்த பிறகு கூட எதனால நடந்துச்சுன்னு உங்களுக்கு கண்டறிய முடியலன்னா எவ்வளவு பெரிய தோல்வி இது.
இது எங்க போய் முடியும் இப்படி இருந்தா? அப்ப இது வந்து உடனடியாக களை எடுக்க வேண்டிய ஒன்று. அரசு இதுல கொடுங்கரத்தை காட்டி இந்த அதிகாரிகளை தான் முதல்ல கூண்டில் ஏற்றணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அரசு இதை அன்னைக்கு செஞ்சதுன்னா குற்றச்செயல்கள் எப்படி குறையுதுன்னு பாருங்க. இதுல போலீஸை காப்பாற்ற வேண்டிய எந்த தேவையும் நமக்கு கிடையாது. மாவட்ட நிர்வாகத்தை காப்பாற்ற வேண்டிய எந்த தேவையும் நடக்காது. அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. இந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய இழுக்கையும் அவப்பேரும் ஏற்படுத்தக்கூடிய மாபெரும் தவறை செய்திருக்கிறார்கள். அவனை காப்பாற்றி என்ன பண்ண போறோம் நாம? அதனால தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் இந்த பிரச்சனையோட சேர்த்து அதையும் பேச வேண்டியிருக்கு. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் அப்பாவிகளை பலிகொண்ட அந்த காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்படணும். அப்படி நடவடிக்கை எடுத்திருந்தா இது மாதிரியான குற்றச்செயல்கள்ல அரசுக்கு அவப்பெயர் எடுக்கக்கூடிய அவச்செயல்கள்ல இந்த டிபார்ட்மெண்ட்டை சார்ந்தவங்க ஈடுபட மாட்டாங்க. அதுக்கு ஒரு முட்டுக்கட்டை வரும். நம்ம மேல் நடவடிக்கை எடுப்பாங்க, நடவடிக்கை பாயும் அப்படிங்கிற அந்த அச்சத்தோட அவங்க அந்த எச்சரிக்கையோட அவங்க வேலை செய்வாங்க. என்ன செஞ்சாலும் நம்ம மேல் நடவடிக்கை பாயாது, நம்ம காவல்துறை நம்மளை தொட முடியுமா அப்படிங்கிற மனநிலை அவங்களுக்கு வந்தா அவங்களால பாதிக்கப்படக்கூடியது வேற யாரும் இல்லை, அப்பாவி மக்களும் அரசும் தான். இப்ப இந்த ஆட்சியை தானே எல்லாரும் கேட்கறாங்க, முதலமைச்சர் தானே கேட்கறாங்க. முதலமைச்சர் வந்து எதுவும் இந்த மாதிரி நடவடிக்கைலாம் எடுக்கக்கூடாதுன்னு குறுக்க நின்னாரா? முதலமைச்சர் வந்து இந்த மாதிரி குற்றச்செயல்கள் செய்வானெல்லாம் ஊக்கப்படுத்தி நல்லா என்கரேஜ் பண்ணுன்னு சொன்னாரா? அவர் மீட்டிங்கை போட்டு நடவடிக்கை எடுங்க, கண்காணிங்க, ஒளிங்கன்னு மாசம் மாசம் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா அதுக்கு நேர்மாறா இங்க வந்து கீழே கிரவுண்ட்ல நடக்குது அப்படின்னா இது என்னது இது? அப்ப இந்த அதிகாரிகளுக்கு மேல நமக்கு கடும் கோபம்ல வரணும். ஆட்சியில் இருக்கக்கூடிய, ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கும் அமைச்சரவைக்கும் இந்த ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த நம்ம ஆட்சியின் மீது இவ்வளவு பெரிய இழுக்கை ஏற்படுத்தி வச்சிருக்காங்களேன்னு இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை பாயணும். இப்பவும் கூட உளவுத்துறையை சார்ந்த யாருமே எந்த ஒரு சஸ்பெண்ட் நடவடிக்கை கூட இல்லை. உளவுத்துறைக்கு வந்து தெரியாதாங்க இவ்வளவு பெரிய ஒரு சாராய இது சாம்ராஜ்யமே நடந்திருக்குங்கிறது தெரியாதா? யார் எங்க போறாங்க, என்ன அசைவு இருக்குன்னு தெரியாதா? அப்ப அதை கண்டறிந்து காவல்துறைக்கு சொல்ல வேண்டிய உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்தது? அந்த அதிகாரிகள் ஏன் யாரும் சஸ்பெண்ட் கூட பண்ணப்படலை? எனவே நாம வந்து இதை ஒரு சம்பவமா சுருக்கி பார்க்க முடியாது. இதுக்கு சரக்கு வாங்கிட்டு வர்றவன், அதுக்கான மூலப்பொருளை வாங்கிட்டு வர்றவன், அதை தயாரிக்கிறவன், அதை கொண்டு வந்து கொடுக்குறவன், இதை காய்ச்சுறவன், இதை விநியோகம் பண்றவன், இது ஒரு பெரிய நெட்வொர்க். இது ஒரு தனி மனித பிழை கிடையாது. இது ஒரு நெட்வொர்க்கு இதுக்கு பின்னால் இருக்கு. அந்த நெட்வொர்க்கு காவல்துறையினுடைய நாலேஜ் இல்லாம கண்டிப்பா நடக்காது. இது முழுக்க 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 காவல்துறைக்கு தெரிந்துதான் நடந்திருக்கிறது. இன்னும் tamilnadu முழுவதும் இப்படி அங்கங்க இருக்கும், நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் காவல்துறையினுடைய கண்ணை கட்டிக்கிட்டோ கண்ணை மறைச்சிக்கிட்டோ கண்டிப்பா பண்ண முடியாது. ஒரு இடத்துல கூட அப்படி பண்ண முடியாது. காவல்துறையினுடைய நெட்வொர்க் அந்த மாதிரி. ஒரு சம்பவம் நடந்தா கூட காவல்துறை வந்து சுமல் பண்ணிட்டு போயிடும். குற்றச்செயல் நடந்துருச்சுன்னா அதனுடைய மொத்த நெட்வொர்க்கையும் காவல்துறையால ட்ரேஸ் பண்ணி தூக்க முடியும். அந்த அளவுக்கு இன்னைக்கு டெக்னாலஜி இருக்கு, அந்த அளவுக்கு காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலையில ஒரு அரசு இயந்திரம்ங்கிறது ஒரு தனி மனிதனோ ஒரு அமைப்போ ஒரு நிறுவனமோ ஒரு கட்சியோ கிடையாது. அரசு இயந்திரம், அதுக்கு மிகப்பெரிய சோர்ஸ் இருக்கு. அதனால நீங்க வந்து மக்கள்கிட்ட இது மாதிரியான தகவல் கிடைச்சா சொல்லுங்கன்னு கேட்க வேண்டிய தேவையே கிடையாது. மக்கள் வந்து தகவல் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதை விட காவல்துறைக்கு நல்லாவே தெரியும் எங்க என்ன நடக்குதுன்னு.
ஆனால் இது வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலை தான் இந்த ஆட்சிக்கு ஏற்படுத்துது. எனவே இப்போதாவது விழித்து கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் தோழமையோடு இந்த ஆட்சி நல்லா இருக்கணும், இந்த ஆட்சிக்கு மக்கள்கிட்ட நல்ல பேர் கிடைக்கணுங்கிறதுக்காக பேசிக்கிட்டு வாதாடிக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய கட்சிகள் நாங்களே சொல்கிறோம், நடவடிக்கை எடுங்க, சம்பந்தப்பட்ட யாரையும் விடாதீங்க. இரும்பு கரம் கொண்டு முதல்ல இது குற்றவாளிகள், அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களை எப்படி ஒடுக்குவீங்களோ, அவங்க மேலே எப்படி வழக்கு பதிவீங்களோ, அவங்கள எப்படி கைது பண்ணுவீங்களோ, அவங்கள எப்படி சட்டத்தின் பிடியில் கொண்டு நிறுத்துவீங்களோ, அதே போல இதுக்கு துணை போன ஒவ்வொரு அதிகாரியும் கூண்டில் ஏற்றப்பட வேண்டும், கைது செய்யப்பட வேண்டும்.
மோடி அவர்கள் வாரணாசியில் அந்த ரோட் ஷோ போகிறாரு. அவருடைய கார் மேலே காலணி ஒருத்தர் வீசுகிறாரு. அந்த காணொலி நம்ம தொலைக்காட்சியில் பார்க்குறோம். ஏற்கனவே அயோத்தியில் ராமர் கோயில் அரசியல் எடுபடலை, அங்கு பாஜக தோல்வியை சந்திக்குது. மீண்டும் மோடி அவர்கள் வாரணாசி தொகுதியில் தன் சொந்த தொகுதியிலேயே அவர் கார் மீது காலணி எறியப்படுது இல்லையா? இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மோடியின் மீதான ஈர்ப்பு குறைந்து விட்டது, மோடி மாயை என்பது முடிவுக்கு வந்து விட்டது, மோடி அலை என்பது ஓய்ந்து விட்டதுன்னு நம்ம சொன்னோம். அது வந்து தென் மாநிலங்களில் ஓஞ்சிருச்சு, அங்கே ஓஞ்சிருச்சு, இங்கே ஓஞ்சிருச்சுன்னு நம்மளே நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் வட மாநிலங்கள்லேயே அது மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கிறது, உத்தரப்பிரதேசத்திலேயே சந்தித்திருக்கிறது, அயோத்தியிலேயே சந்தித்திருக்கிறதுங்கிறத மக்கள், வடமாநில மக்கள் உணர்த்திட்டாங்க. அதுக்கப்புறம் லட்சோப லட்ச வாக்குகளில் வெற்றி பெற்று கொண்டிருந்த 2014 வெற்றி பெற்ற, 2019 வெற்றி பெற்ற மோடி இந்த முறை வாக்கு எண்ணிக்கையின் போதே பின்னடைவை சந்தித்தார். எவ்வளவு பெரிய ஒரு தோல்வி தெரியுமா? நான் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு வளரும் கட்சியினுடைய ஒரு வேட்பாளராக களத்துக்கு போனேன். அது என் சொந்த ஊர் கூட கிடையாது, நாகப்பட்டினம். அந்த ஊரில் போட்டியிட்டு ஒரு முறை கூட நான் பின்னடைவை சந்திக்கலை. வாக்கு எண்ணிக்கையில் தொடங்கின நேரத்திலிருந்து முடிகிற வரைக்கும் நாம் வந்து முன்னேறி தான் இருந்தோம், பின்னடைவே இல்லை, வெற்றி பெற்றோம். ஆனால் நம்மளை மாதிரி ஆட்களே வந்து பின்னடைவை சந்திக்காமல் ஒரு புதுமுகமாக போய் நின்று வெற்றி பெற்றுட்டு வரும்போது மோடி உலகத்திலேயே மிகப்பெரிய வலிமையான மோடி, அவர் சொன்னால் உக்ரைன் கேட்குது, அவர் சொன்னால் அந்த நாடு கேட்குது, அவர் சொன்னால் இந்த நாடு கேட்குது, இந்தியாவில் பல மாநிலங்களை பிடிச்சிட்டாங்க, அவர் வலிமையானவர், 56 இஞ்சி, அவர் வந்து கண் அசைச்சா போதும் அப்படியே எல்லாம் தலைகீழாக புரண்டுரும், 400 சீட்டு ஜெயிச்சு வந்து மீண்டும் மூன்றாவது முறையாக நேருவை மிஞ்சின ஒரு வலிமையான தலைவராக வரப்போறாரு, பிரதமராக வரப்போறாருன்னு சொல்லப்பட்ட அந்த மோடி அவர் போட்டியிட்ட தொகுதியில் பல லட்ச வாக்குகள் பின்னடைவை சந்தித்து ஓட்டு எண்ணும் போது பின்னடைவை சந்திக்கிறாரு அப்படிங்கிறது வந்து சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. மக்கள் கொடுத்திருக்கிற ஒரு பெரிய சிக்னல் அது. எந்த அளவுக்கு மோடியின் மீதான வெறுப்பு, மோடி அரசின் மீதான வெறுப்பு கீழ்மட்டத்தில் வேரூன்றி இருக்குதுங்கிறதுனுடைய வெளிப்பாடு. இப்போ இன்னைக்கு செருப்பு வீசினதெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாது. அது வந்து மோடியின் மீதல்ல, யார் மீதும் அப்படிப்பட்ட ஒரு அராஜகமான செயல்கள், அது யார் மீது நடந்தாலும் அது கண்டிக்கத்தக்கது. அது ஒரு விரும்பத்தகுந்த செயல் கிடையாது. அது ஒரு ஜனநாயக வழிமுறையும் கிடையாது. மோடியை எதிர்ப்பதற்கு எதிர்த்து கருத்து சொல்லலாம், மோடியை விமர்சிக்கலாம், மோடி ஆட்சியினுடைய அலங்கோலங்களை எக்ஸ்போஸ் பண்ணலாம், மக்கள்கிட்ட வந்து நம்ம போய் நம்முடைய பரப்புரை வடிவங்களின் மூலம் அந்த கருத்துக்களை கொண்டு சேர்க்கலாம், எதிர்த்து போராடலாம், அது எல்லாம் சரி. ஆனால் அந்த செருப்பை வீசுறது, தடியை வீசுறது, இழிவா சித்தரிக்கிறது, இதெல்லாம் ஏற்பு கிடையாது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மனநிலைக்கு போகக்கூடிய அளவுக்கு மக்கள்கிட்ட இந்த மோடி ஆட்சியின் மீதான வெறுப்பு ஆழமாக போயிட்டு இருக்கு. அதுதான் பார்க்கணும். இப்பவும் கூட மக்கள் அவர்களுடைய பெரும்பான்மை வலிமையை குறைத்து ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணக்கூடிய இடத்துக்கு மக்கள் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. விட்டு இன்னைக்கு 10-15 நாள் ஆகுது. ஏதாவது மாற்றம் இருக்கா மோடிட்ட? அவங்க வந்து கூட்டணி கட்சிகளுக்கு ஏதாவது உரிய முக்கியத்துவம் கொடுத்தாங்களா? கூட்டணி கட்சிகள் கேட்ட எதையாவது ஒன்றை நிறைவேற்றி கொடுத்தாங்களா? 15 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோட ஆட்சி கட்டில் உட்கார்ந்துருக்காரு. சந்திரபாபு நாயுடு ஆதரவோட பிரதமராக இருக்காரு, நிதிஷ்குமார் ஆதரவோட பிரதமராக இருக்காரு, சிண்டே ஆதரவோட பிரதமராக இருக்காரு, சரத்பவார் கட்சியிலிருந்து பிரிஞ்சுட்டு போன அஜித் பவார் அந்த குரூப்புடைய ஆதரவோட உட்கார்ந்துருக்காரு. இந்த 4 முக்கிய கட்சிகளுக்கும் அவர் என்ன செஞ்சாரு? கேட்டது எதுவும் கொடுத்தாரா? சபாநாயகர் கேட்குறாங்க, கொடுப்பாரா? இப்போதும் வந்து அவர் எப்படி அந்த இடங்கள்ல தன்னுடைய ஆட்களை உட்கார வைக்கலாம், தான் நினைத்ததை எப்படி சாதிக்கலாம்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்காரே தவிர அவர் இறங்கி வரல. சந்திரபாபு நாயுடு ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கேட்கிறாரு, பீகாருக்கு நிதிஷ்குமார் சிறப்பு அந்தஸ்து கேட்கிறாரு, நிதி கேட்கறாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுங்கிறாங்க, அக்னிவீர் திட்டத்தை ரத்து பண்ணுங்கிறாங்க. எதையாவது ஒன்றை ஏற்றுக்கோம்னு சொல்லியிருக்காரா? இல்லை. பரிசீலனைக்கு கூட எடுத்துக்கிறேன்னு இது வரைக்கும் சொல்லலை. சந்திரபாபு நாயுடு மேடையில் போய் அவருடைய முதலமைச்சர் பதவியேற்பு விழாவில் போய் கலந்துக்கிட்டார, ஆந்திராவுக்கான ஏதாவது ஒரு உத்தரவாதத்தை அந்த மேடையில் கொடுத்தாரு மோடி? ஒன்றும் கிடையாது. அப்போ நான் இப்படித்தான் இருப்பேன், நான் அடமெண்டா தான் இருப்பேன், என் ஆட்டிடியூட் இப்படி தான் இருக்கும் என்று வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார். அமித்ஷாவுடைய வெளிப்பாடு அப்படித்தான் இருக்கு. இப்ப கூட்டணி ஆட்சி உட்கார்ந்துருக்கோம், மணிப்பூர் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, பிரச்சனை ஆகிட்டு இருக்கு, உடனே மணிப்பூருக்கு போவோம்னு இப்போவாவது போயிருக்காரா? ஒரு வருஷமா போகல, இப்போவாவது போனாரா? இல்ல. அப்ப அதே மோடி தான், அதே அமித்ஷா தான், அதே குணம் தான். அப்ப இது இன்னும் மக்கள்கிட்ட மிகப்பெரிய வெறுப்பையும் எதிர்ப்பையும் தான் சம்பாதிக்கும். அதனால தான் சொல்றோம், இந்த ஆட்சி நீடிக்காது, இந்த ஆட்சி ரொம்ப நாள் போகாது. அவங்க அவங்களுடைய அணுகுமுறையை மாற்ற மாட்டாங்க. அவங்க வாஜ்பாய் மாதிரி அனுசரித்து போகக்கூடிய ஆட்கள் கிடையாது. இவங்க ரொம்ப ஒரு மோசமான அணுகுமுறை உள்ள ஆட்கள். எனவே இவங்களால் அந்த கூட்டணி ஆட்சியை கொண்டு போக முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனுடைய வெளிப்பாடுகளாக தான் இதெல்லாம் பார்க்கிறோம்.
நன்றி. நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.